ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 5ஆம் தேதி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அதுவும் ஒரு குழந்தை வடிவத்தில் வந்திருக்கு. அந்த குழந்தை இந்த வீட்டோட வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜ் ஒருத்தவங்க வந்து தான் இந்த குழந்தைய வந்து டீல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மேடம் வந்ததும் நீங்கள் அவங்கக்கிட்ட தான் பேசணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கணுன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம மேடம் சித்ரா இருக்காங்கல்ல, இருங்க இதென்ன இப்படி ஒரு பிரச்சனையை வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த குழந்தைகிட்ட போய் நான் வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை நல்லா பக்கமாக கொண்டு போய் வச்சு, பாப்பா யார் உங்கள் அம்மா? உங்கள் அம்மா வந்து இங்கேயா இருக்காங்க? உண்மை சொல்லு, ஆசிரமத்தில் இருந்தது உங்கள் அம்மாவா உங்கள் பாட்டியா அப்படின்லாம் வந்து பக்கமாக முகத்தை வச்சு மிரட்டுறாங்க. உடனே இந்த பாப்பா என்ன தெரியுங்களா பண்ணுது, சித்ராவோட கையை வந்து கடிச்சு விட்டுட்டு இங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடுது. டேய் புட்றா புட்றா, அந்த குழந்தைய புடிங்கடா, போலீஸ் வர பத்திரமா வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்ட்டு தாத்தா வந்து சொல்ல, கௌதம் ஒரு பக்கம், சூர்யா ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம்ன்ட்டு எல்லாரையும் அந்த பாப்பா அலக்கழிச்சிடுது. செடியெல்லாம் தூக்கி போடுது, வீட்டில் வச்சு அந்த அலங்கார பொருட்களை எல்லாம் தூக்கி போடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாவும் ஐஸ்வர்யாவும் பார்க்குறாங்க. ஆஹா, இந்த குழந்தை இப்படியெல்லாம் வச்சு பிடிக்க முடியாது அப்படின்ட்டு மகா வந்து அக்கா டிவியை போடுக்கா அப்படின்றாங்க. டிவியை போட்டதுமே அந்த குட்டி பொண்ணு வந்து அழகாக வந்து உக்காந்துருது. அதுக்கப்புறம் தாத்தா வந்து சொல்கிறாங்க, அடேங்கப்பா இந்த பொண்ணு வந்து இவ்வளோ சுட்டித்தனமாக இருக்கே, இப்போ இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுக்குள்ளார ஏமா இந்த மாதிரி அந்த குழந்தைய வந்து பயப்படுத்திட்டு அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, இவங்களை பார்க்குறதுக்கே எனக்கே பயமாக இருக்கும், அப்புறம் அந்த குழந்தை வந்து பயப்படாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன உனக்கு திமிரா அப்படின்றாங்க. திமிரெல்லாம் ஒன்றும் இல்லத்த, உண்மையை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி எல்லாரும் வந்து கொஞ்சம் அசந்து போயிருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு தாத்தா வந்து சொல்லும்போது அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா சொல்கிறாரு, அம்மா அப்பா ஒரு நிமிஷம் இருங்க, கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கேக் கட் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக, இப்போ எனக்கு மனசே சரியில்லை, நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ராஜலக்ஷ்மி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து லான் கிட்ட நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் அப்படியே லான் இருக்கும் இல்லையா, அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து அட்வொகேட் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அட்வொகேட் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதுனாலும் அந்த ஜட்ஜ் மேடம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து பேச முடியும், ஏன்னா அவங்களோட கண்ட்ரோலில் தான் இந்த குழந்தை வந்து இருக்குது. இந்த குழந்தைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னா அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி டிஎன்ஏ டெஸ்ட் தான் அப்படின்னதும் அனாமிகா வந்து சொல்கிறாங்க, அப்போ உடனடியாக அந்த டெஸ்ட்டை வந்து எடுத்துடலாம் அப்படின்றாங்க. அதுக்கு சூர்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை அவ்வளோ அப்படியெல்லாம் டக்கு டக்குன்னு எடுக்க முடியாது, ஒரு சின்ன குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதுக்கு ப்ராப்பராக பெர்மிஷன் வந்து வாங்கணும், அந்த பர்மிஷனே அந்த கேர் டேக்கராக இருக்கிற அந்த சாரதா மேடம் வந்தால் மட்டும்தான் முடியும், அதனால ஒரு 2-3 நாள் நம்ம வந்து பொறுமையாக தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அது வரைக்கும் இந்த குழந்தை யாருப்பா பார்த்துக்கிறது, மத்தியானமே அந்த குழந்தை வந்து அவ்வளோ சுட்டித்தனம்லாம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து எங்கே தூங்க வைக்கிறது குழந்தைய அப்படின்னு ஃபஸ்ட்டு பேசி வரும்போது ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எங்கள் அத்தை ரூம்லேயே தூங்கட்டும், அங்கே அவங்க சிங்கிளாக தானே படுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னால் முடியாது, இன்னைக்கு மத்தியானமே அது என்னை வந்து கடிச்சு வச்சிருச்சு, நான்லாம் என் ரூமில் படுக்க வச்சுக்க மாட்டேன் அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயத்ரி ஒரு பக்கம் நானும் பார்த்துக்க மாட்டேன்றாங்க. ஒவ்வொருத்தரும் மாட்ட மாட்டேன்னு சொல்லும்போது மகா வந்து கரெக்டாக குழந்தைய தூங்க வச்சுட்டு வராங்க. மகாவிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த குழந்தை என்னம்மா பண்ணுது அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் ரூம்லேயே தூங்க வச்சிட்டேன் தாத்தா, இன்னைக்கு வந்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு மகா வந்து சொல்லிடுறாங்க. சூர்யா வந்து ஏன் இவன் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரே யோசனையாக இருக்குது. அதுவே நம்மளை வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டுது, அவ்வளோ சுட்டித்தனம் பண்ணுது, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கின மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சூர்யாவுக்கு வந்து ஒரே பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் வந்து கௌதம் மேலே தான் வந்து டவுட்டாக இருக்குது. சித்ரா வந்து கௌதம்கிட்ட கேட்குறாங்க, டேய் இதுக்கும் உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் மட்டும் இருந்துச்சுன்னு வையேன் தொலைச்சிடுவேன், எதாக இருந்தாலும் உண்மையை சொல்ல அப்படின்னதும், அம்மா ஏம்மா எப்போ பார்த்தாலும் என்னை இந்த மாதிரி நீ சந்தேகப்பட்டே இருப்பியா? ஒரு அம்மா மாதிரி பேசுமா, எந்தெந்த விஷயத்துல தான் உனக்கு வந்து என்ன சந்தேகப்படுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையாம்மா? நீ வேற ஏம்மா ஏற்கனவே இந்த ஐஸ்வர்யாட்டையே நான் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன், இப்போ இது வேற எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஐஸ்வர்யாவுமே கேட்குறாங்க, கௌதம் இப்போ நீங்கள் சொல்கிறத நான் நம்புறேன், இன்கேஸ் பின்னாடி இந்த குழந்தைக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சுது, அவ்வளோதான் நீங்கள் தொலைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டி வந்து லேடிஸ் எல்லாரையும் தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ராஜலட்சுமி சொல்கிறாங்க, எல்லாருக்கும் வந்து கௌதம் மேலே தான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னதும் சித்ராவுக்கு வந்து கோவம் வருது. அது எப்படிக்கா நீங்கள் வந்து அப்படி சொல்லலாம், ரகுவரன் மாமா கூட தான் ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வந்தார், அங்கே அவர் யார் கூட இருந்தாருன்னு யாருக்கு என்ன தெரியும்னதும் காயத்ரிக்கு வந்து கோவம் வந்துடுது. அது எப்படி நீங்கள் வந்து அவர் பேரை வந்து சொல்லலாம் சித்ரா, கௌதமோட பற்றி தான் எல்லாருக்குமே தெரியும்ல, ஏன் பெரிய மாமா ராகவன் கூட தான் வந்துட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றாரு அப்படின்னது நான் அவரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எனக்கும் அவர் மேலேயும் தான் சந்தேகம் இருக்குது, எல்லாருமே ஃபாரினுக்கு அங்கே இங்கேன்னு ஊருக்கெல்லாம் போயிட்டு தானே வராங்க, அதெல்லாம் எப்போ பார்த்தாலும் கௌதம் மேலேயே நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க, இப்படியே சொல்லி சொல்லி கம்பெனிலாம் உனக்கு எந்த பவரும் இல்லாமல் பண்ணிட்டீங்க, இப்போ வீட்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பழியை தூக்கி போட்டு வீட்டை விட்டு அனுப்பலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ராஜலட்சுமி வந்து திட்டுறாங்க, இப்போ வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இதை வந்து எப்படி தீர்க்கிறதுன்னு யோசிக்காம இதை வச்சு கூட நீங்கள்லாம் சண்டை போட்டுட்டு தான் இருப்பீங்களா? இந்த விஷயம் ஃபஸ்ட்டு மீடியாவுக்கு தெரியாமல் இருக்கணும், மீடியாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம குடும்பத்தோட ஒட்டுமொத்த மானமும் போயிடும், தயவு செஞ்சு எல்லாரும் ஆள் ஆளுக்கு பழி சொல்லாமல் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ வந்து நம்மளுக்கு பொறுமை தான் ரொம்ப ரொம்ப அவசியம், அது வரைக்கும் குழந்தை வந்து அக்கறையாக யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் மாட்டேன் நீ மாட்டேன்றாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க பாட்டி, குழந்தை வந்து நானும் மகாவுமே மாற்றி மாற்றி அக்கறையாக பார்த்துக்கிறோம், நீங்கள் இதை பற்றியெல்லாம் நினச்சி உங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு ஆகிட போகுது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி மகா ரூமில் தான் பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கு. அந்த பாப்பாவை பார்த்து சூர்யா வந்து பயப்படுறாரு, நைட்டெல்லாம் இது தூங்க விடுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மகா வந்து அன்பா அரவணைச்சு படுக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் குழந்தை வந்து தூக்கத்துல கனவு கண்டு பயந்துட்டு அலறுது வேற. அதை பார்த்துட்டு வேற சூர்யா வந்து பயந்துடுறாரு, ஐயோ போச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மகா வந்து அந்த குழந்தைய அழகா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை வந்து தூக்கத்துல உருண்டு சூர்யா மலையே விழுந்துடுது. அப்புறம் வந்து எதுக்கு இப்போ என்னை வந்து தள்ளி விட்டீங்க அப்படின்னு வேற அது கியூட்டா கேக்குது. அப்புறம் மகா சொல்றாங்க, இல்ல பாப்பா நீ வந்து தூக்கத்துல தாண்டா கீழே விழுந்துட்ட, வா தண்ணி குடிச்சிட்டு வந்து என் பக்கத்துல படுத்துக்கோ, நான் சுத்தி வந்து பில்லை போடுறேன், நீ கீழெல்லாம் விழவே மாட்ட சரியா அப்படின்னு சொல்லிட்டு அழகா பாத்துக்கிறாங்க மகா. இருந்தாலும் சூர்யாவுக்கு வந்துட்டு இந்த குழந்தை யாரு என்ன இந்த டீட்டெயில்ஸ்லாம் எப்படி வந்து வீட்டுக்கு வந்து தெரிய வரும், எப்படி இதுலேருந்து நம்ம தப்பிக்க வரோம்னு நினச்சாவே தலை சுற்றுது. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த குழந்தைய எப்படி சமாளிக்க போகிறோம்னு நினச்சா அதை விட தலை சுற்றுதுன்னு சொல்லிட்டு இப்போ பயந்து போய் படுத்துட்டு இருக்காரு சூர்யா. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தது என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.